அனைவருக்கும் வணக்கம். சட்டைமுனி சித்தர் அவர்கள் திருமூலர், கொங்கணவர் மற்றும் கருவூரார் சித்தர் ஆகிய சித்தர்களுடன் வாழ்ந்திருக்கிறார். கைலாயம் சென்று கம்பளி சட்டை அணிந்தவராக தமிழகம் திரும்பி வந்ததால் கைலாய கம்பளி சட்டை முனி நாயனார் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் சேனியர் குலத்தில் பிறந்து நெசவு தொழில் செய்து வந்தார். மெய்ஞானம் பெற்று சதுரகிரி சென்று ஒரு பிராமணர் உடலில் புகுந்து ஒரு கற்பகாலம் வாழ்ந்தார் என்று நொண்டி சிந்து என்னும் வாத காவியத்தில் கருவூரார் சித்தர் கூறியுள்ளார். சட்டைமுனி சித்தர் அவர்கள் மிருகஷி ரிஷபம் மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர். போகரிடம் தீட்சை பெற்று சித்த நெறியில் ஈடுபட்டார். சித்தரான பிறகு கருவூரார் தொடர்பும் கொங்கணவர் தொடர்பும் பெற்றார். சட்டைமுனியும் கொங்கணவரும் ஒருவரை ஒருவர் மிகவும் அதிகமாக நேசித்து இருக்கிறார்கள். ஞானம், மருத்துவம் போன்றவற்றை ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொண்டுள்ளனர். சட்டைமுனி சித்தர் தன் ஞான நூல்களில் மனித குரு யாரையுமே குருவென்று குறிப்பிடவில்லை. சின்மயமேதன் குரு என்று கூறியுள்ளார். இருப்பினும் அகத்தியரின் பெருநூல் காவியம் 12,000த்தில் சட்டைமுனி அஸ்வினி தேவர்களிடம் நான் யாரோவென்று எண்ண வேண்டாம், நான் போகருடைய சீடன் என்று கூறியதாக ஒரு குறிப்பும் உள்ளது. சட்டைமுனி சித்தர் அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்து சீர்காழியில் சமாதி அடைந்துள்ளார் என்று ஜனன சாகரத்தில் போகர் அவர்கள் கூறியுள்ளார். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.